வணக்கம். ஜோதிடத்தில் ராசியும் லக்னமும் ஒருவரின் வாழ்க்கையை நிர்ணயிக்கும் முக்கியமான அம்சங்கள் ஆகும். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிரைச் சுட்டிக்காட்டும், ராசி என்பது உடலைச் சுட்டிக்காட்டும். நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னமாகும். இது சுமார் 2 மணி நேரத்திற்கு ஒருமுறை மாறுவதால் ஒரு நாளில் 12 லக்னங்கள் மாறி வருகின்றன. அதனால் லக்னம் மிகவும் துல்லியமான தகவல்களை வழங்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனநிலை, செயல்பாடுகள், ஆயுள் மற்றும் எதிர்காலத்தை குறிக்கின்றது. ராசி என்பது பிறக்கும் தருணத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே அந்த நபரின் ராசியாகும். சந்திரன் சுமார் 2.25 நாட்கள் ஒரு ராசியில் இருப்பதால் ஒரே ராசிக்குள் பிறந்தவர்கள் பலராக இருக்கலாம். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள் மற்றும் உணர்வுகளை பிரதிபலிக்கிறது. தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த சந்திர ராசியை அடிப்படையாகக் கொண்டே கூறப்படுகின்றன. ஜோதிட கோணத்தில் லக்னமே ஒருவரின் முழு வாழ்க்கையை நிர்ணயிக்கும் மூலக்கருவி ஆகும். இது அவருடைய ஆளுமை, சிந்தனை, செயல்கள், அதிர்ஷ்டம் போன்ற அனைத்திலும் பிரதான பங்கு வகிக்கிறது. ராசி லக்னத்திற்கு துணையாக செயல்படும். ஒரு நபருக்கு லக்னமும் ராசியும் இரண்டும் வலிமையாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை முன்னேற்றமாக அமையும். மேலும் லக்ன மற்றும் ராசிக்குரிய அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கின்றன என்பதையும் ஆராய வேண்டும். ஒரு கிரகம் லக்னத்தின்படி கெடுபலனை தரக்கூடியதாக இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் யோககரமாக இருந்தால் அந்த கெடுபலன்கள் குறைந்து நல்ல பலன்களாகவே மாற வாய்ப்பு உண்டு. அதனால் ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டும் சேர்ந்து பார்க்கப்பட வேண்டும். இப்போது நாம் ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னத்தினருக்கும் உள்ள தனித்துவங்கள் மற்றும் வாழ்க்கையில் ஏற்படும் முக்கியமான அம்சங்களைப் பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த பதிவை முழுமையாக அனுபவிக்க நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைனா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு வையுங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு புதிய பதிவும் உடனே உங்களுக்கு தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம். இப்போது 12 லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் மேஷ ராசிக்காரர்கள் ஆவார்கள். மேஷ லக்னத்திலும் பிறந்தவர்களுக்கும் மேஷ ராசிக்காரர்களுக்கும் பல பொதுவான குணநலன்கள் காணப்படுகின்றன.
இவர்களுக்கு செவ்வாய் பகவான் அதிபதியாக இருப்பதால் இயல்பாகவே தைரியம், துணிச்சல், செயல்திறன் மற்றும் தலைமை தன்மை அதிகமாகவே இருக்கும். எந்த செயலில் ஈடுபட்டாலும் தனித்துவம் கொண்ட பாதையை தேர்வு செய்ய விரும்புவார்கள். சவால்கள் இவர்களுக்கு பயத்திற்குரியது அல்ல, அது வெற்றிக்கான ஓர் வாய்ப்பு எனவே கருதுவார்கள். தன்னம்பிக்கை நிறைந்தவர்களாகவும் உறுதியுடன் செயல்படுபவர்களாகவும் இருப்பார்கள். எதை முடிவு செய்தார்களோ அதை அடையும் வரை முயற்சி செய்யும் பண்பு இவர்களுக்கு உண்டு. சில நேரங்களில் பிடிவாதமாக இருப்பது போல தோன்றினாலும் அது அவர்களின் மன உறுதியை வெளிப்படுத்தும். குடும்ப உறவுகளில் இவர்களுக்கு ஆழமான பாசம் காணப்படும். தங்கள் குடும்பத்தினரை பாதுகாக்க எதையும் செய்ய தயங்க மாட்டார்கள். குடும்பம் இவர்களுக்கு ஒரு கோட்டை போன்றது. அதன் பாதுகாப்புக்கு எப்போதும் உறுதி காட்டுவார்கள். குடும்ப முடிவுகளில் இவர்களின் பங்கு முக்கியமாக இருக்கும் மற்றும் தங்கள் கருத்துகளுக்கு மதிப்பு கிடைக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு உடையவர்களாக இருப்பார்கள். உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தங்கள் குடும்ப உறுப்பினர்கள் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று விரும்புவார்கள். தொழிலில் புதிய முயற்சிகளை எடுக்க தயங்க மாட்டார்கள். புதுமை மற்றும் சவால் நிறைந்த வேலைகளில் ஈடுபட விரும்புவார்கள். இவர்களுக்கு போட்டி என்பது உற்சாகத்தையும் தூண்டுதலையும் அளிக்கும். வெற்றிக்காக கடுமையாக உழைப்பார்கள். குறிப்பாக தங்களுடைய ரிஸ்க் எடுக்கும் தன்மையால் பெரிய லாபங்களை அடைய வாய்ப்பு அதிகம் இருக்கும். தலைமை பொறுப்புகள் இவர்களுக்கு இயல்பாகவே வந்துவிடும். தொழிலில் புதுமைகளை கொண்டு வருவதில் ஆர்வம் மிகுந்திருப்பார்கள். வேலையில் தீவிரமாக செயல்படுவார்கள். ஒரு வேலைக்கு முழு மனதுடன் ஈடுபட்டு நேர்மையாக செயல்படுவார்கள். புதிய பணிகளை எடுக்க விரும்புவார்கள். ஒரே நிலைமை அதிக நாட்கள் தொடர்வதை விரும்ப மாட்டார்கள். தங்களின் குழுவினருக்கு வழிகாட்டியாக இருப்பதால் மற்றவர்கள் இவர்களை விரும்புவார்கள். ஆனால் கோபத்துடன் செயல்படுவதால் சில நேரங்களில் சக ஊழியர்களுடன் சிறிய பிரச்சனைகள் உருவாகலாம். இவர்களிடம் தங்கள் தவறுகளை ஒப்புக்கொள்ளும் மனப்பான்மை இருக்கும். பண விஷயத்தில் தைரியமாக முடிவெடுப்பார்கள். முதலீடுகள் செய்வதில் ஆர்வம் காட்டுவார்கள். அதிக லாபம் பெறும் வாய்ப்பு இருப்பதாக நம்பிக்கையுடன் செயல்படுவார்கள். ஆனால் சில நேரங்களில் அவசர முடிவுகள் நிதி இழப்புக்கு காரணமாகலாம். இருந்தாலும் மீண்டும் நிதியை நிர்மாணிக்கும் திறமை இவர்களுக்கு உண்டு. கடின உழைப்பால் பணம் சேர்ப்பதிலும் சேமிப்பதிலும் கவனம் செலுத்துவார்கள். ஆரோக்கியம் பொதுவாக நன்றாகவே இருக்கும். ஆனால் அதிக உழைப்பும் மன அழுத்தமும் சில சோர்வுகளை கொடுக்கலாம். தலைவலி, காய்ச்சல், தசை வலி போன்றவை எப்போதாவது வரக்கூடும். கோபம் அதிகமாக இருப்பதால் இரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகளும் உருவாகலாம். எனவே கோபத்தை கட்டுப்படுத்தும் பயிற்சிகள், யோகா மற்றும் தியானம் போன்றவை இவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரியான உணவுப் பழக்கங்கள் மற்றும் உடற்பயிற்சி மிகவும் அவசியம். குழந்தைகள் மீது அன்பும் கட்டுப்பாடும் சமமாக இருப்பார்கள். தங்கள் குழந்தைகள் தைரியமாகவும் சுதந்திரமாகவும் வளர வேண்டும் என்பதே இவர்களின் நோக்கம். அவர்கள் திறமைகளை வளர்க்க உதவி செய்வார்கள். தவறுகளை சுட்டிக்காட்டி திருத்தவும் செய்யும் தன்மை கொண்டவர்கள்.
குழந்தைகளுடன் நேரத்தை கழிப்பதிலும் அவர்களை ஊக்குவிப்பதிலும் ஆர்வம் காட்டுவார்கள். பயணங்களைப் பொறுத்தவரை சாகசமும் புதுமையும் நிறைந்த இடங்களை தேர்வு செய்வார்கள். திட்டமிடப்படாத பயணங்களையும் எடுப்பதில் தயங்க மாட்டார்கள். பயணம் இவர்களுக்கு மன நிம்மதியையும் புதிய உந்துதலையும் தரும். அடிக்கடி பயணம் செய்வதன் மூலம் வாழ்க்கையின் சலிப்பை குறைத்து புதிய அனுபவங்களை சேகரிக்க விரும்புவார்கள். மொத்தமாக மேஷ ராசி மற்றும் லக்னக்காரர்கள் தைரியமும் தலைமைத்தன்மையும் தன்னம்பிக்கையும் கொண்டவர்கள். அவர்கள் வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் சவால்களை வெற்றி நோக்காக மாற்றக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள். சில நேரங்களில் அவசரத்தனமும் பிடிவாதமும் பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். ஆனால் நேர்மை மற்றும் கடின உழைப்பின் மூலம் வாழ்க்கையில் உயர்வை அடைவார்கள். தங்கள் வாழ்வில் ஒரு முத்திரையை பதிக்க வேண்டும் என்ற விழுமியத்துடன் செயல்படுவார்கள். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.